அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நீலகிரி மாவட்டம் கூடலூரில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை விமர்சித்த அவர், பிச்சைக்காரன் ஓட்டு போட்ட சட்டை போட்டிருப்பார் அல்லவா, அதுபோல் செல்வ பெருந்தகை பல கட்சிகளில் இருந்தவர். அப்பப்போ எந்த கட்சியில் இருப்பாரோ அந்த கட்சியின் கொள்கையை பின்பற்றுவார். மற்ற காங்கிரஸ் தலைவர்கள் ஆட்சியில் பங்கு கேட்டு வருகின்றனர், இவரோ திமுகவுக்கு விசுவாசமாக இருக்கிறார் என்றார். இதற்கு எடப்பாடிக்கு கண்டனம் தெரிவித்த செல்வ பெருந்தகை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியை பிச்சைக்காரன் என்று இழிவுபடுத்துவதும் ஒரு தனிநபரை பழிக்கிற செயல் மட்டுமல்ல, இது கோடிக்கணக்கான ஏழை மற்றும் விளிம்பு நிலை மக்களின் மதிப்பையும் வாழ்க்கையையும் இழிவுபடுத்தும் செயலாகும் என்று கூறியிருந்தார். இந்நிலையில் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணியும் எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட ஜோதிமணி, காங்கிரஸ் கட்சியின் அரசியல் கூட்டணி நிலைப்பாடு குறித்து பேச அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த தகுதியும் கிடையாது. பொது வாழ்வில் நாகரிகமாகவும் கண்ணியமாகவும் பேச வேண்டும் என்கிற அடிப்படை அரசியல் புரிதல் கூட இல்லாமல் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகையை பிச்சைக்காரன் என்று தரம் தாழ்ந்த முறையில் விமர்சிப்பது கடுமையான கண்டனத்திற்குரியது. இதற்காக எடப்பாடி பழனிசாமி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு முக்கிய சக்தியாக இருந்த அஇஅதிமுக என்றும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பாஜகவிடம் கையேந்தி நிற்கிறது. இன்றைய சூழலில் அதிமுகவிற்கு உண்மையான முதலாளி பாஜக தான் என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. அதிமுகவை உடைத்து பலவீனப்படுத்த அனைத்து அஸ்திரங்களையும் வெளிப்படையாகவே பிரயோகிக்கும் பாஜகவை கண்டிக்க கூட முடியாமல் அவர்களை கண்டு அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் காங்கிரஸ் கட்சியை பற்றி பேச என்ன அருகதை இருக்கிறது? ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்தால் அவர் பிச்சைக்காரன் என்று பேசுவீர்களா? இது உங்களின் தரம் தாழ்ந்த அரசியலையும் சாதிய வன்மத்தையும் தோல்வி பயத்தையும் தான் காட்டுகிறதே தவிர வேறொன்றுமில்லை. பாஜகவிடம் கூட்டணி சேர்ந்த கட்சிகள் எல்லாம் மண்ணோடு புதைக்கப்பட்டு விட்டன என்பதுதான் வரலாறு. அந்த வரலாற்றை எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக சந்திக்க இருக்கிறது. அதை மறைக்கவே அவர் மற்ற கட்சிகள் பற்றியும் தலைவர்கள் பற்றியும் தரம் தாழ்ந்த முறையில் பேசி வருகிறார். தரம் தாழ்ந்த அரசியலை தமிழ்நாடு ஒருபோதும் ஏற்காது என்பதை வரும் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் புரிய வைக்கும் என்று அவர் கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.